வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 18/7/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 17/7/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா அது டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. அது வந்து ஃப்ரீ தான். இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 3 7 4. இதில் பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 7 4 ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டு நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. டோட்டலாக நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 4 4 5 7. இதில் பார்த்திங்கன்னா 7 5 கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 4ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துக்கலாம். அது ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இந்த 7 5 அப்படின்றது வந்து பிசியில் வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. பிசியில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் மெயினாக ஃபெயில் ஆயிடுச்சு. இந்த ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கும். நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. ஸ்ட்ராங்காக கிடச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு 7 6 7. இதுலேயும் 6ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் இதில் ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. டோட்டலாக இது வந்து மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்ததும் பார்த்திங்கன்னா வரல. ஸ்ட்ராங்காக கிடச்சது எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. டோட்டலாகவே வந்து ஆல் போர்டு இன்றைக்கி ஃபெயில் ஆயிடுச்சு. இது நேற்று பார்த்திங்கன்னா எல்லா ஆல் போர்டும் பாஸ் ஆகிருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லா ஆல் போர்டும் ஃபெயில் ஆகிருக்கு. சரி, ஓகே, நம்ம கெஸிங் மாற்றி எடுத்திருக்கோம். ஏன்னா தொடர்ந்து நம்மளுக்கு அதே வெற்றி கிடச்சிட்டு இருந்ததுனால அதே கெஸிங்கில் தான் கொடுத்துருந்தோம். டோட்டலாக எல்லாமே பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கு. பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லாமே மிஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து திரும்பவும் அந்த நேற்று உள்ள பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி வெற்றி கிடச்சிருக்க ட்ரிக்ஸை வச்சு நம்ம வந்து கெஸிங் எடுத்திருக்கோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் நண்பா. 18/7/2024க்கான dear lottery guessing number பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 0.
ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 4842 6862 8323. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 483 480 423 420 683 620. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 82 82லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அவங்க கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 6 மணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 24, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 91, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 08. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 29 20 28 90 98 10. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 290 298 210 218 490 418. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 91 91லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 21, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 74, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 69. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 24 26 14 16 17 49. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 276 279 246 249 176 149. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 76 76லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்கன்பா. 2ல் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் மைண்ட் செட்டில் எது ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் பார்த்திங்கன்னா 44 99 66 22 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்கள் கணக்கில் எந்த ஷோவில் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு தோணுதோ அந்த ஷோவில் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.